Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் இப்போ தோட்டம்லாம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, களை இழந்து இருக்கிற மாதிரி தோணும். காரணம் என்னென்னா, நிறைய செடிகள் வந்து அந்த பக்கம் போயிருக்கு. அப்புறம் இன்னும் அரேஞ்ச் பண்ணாமல் எல்லாத்தையும் அப்படி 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 எடுத்து அங்கங்கே வச்சுருக்கேங்க. அதனால் கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த லீவில் தான் நான் கொஞ்சம் வேலைகள்லாம் பார்க்க முடியுங்கிறதுனால நிறைய வந்து அந்த மாதிரி பராமரிப்பு வேலைகள் ஓடிட்டுருக்கு எனக்கு. அதனால் கொஞ்சம் முழி முழிப்பாக இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தேவையான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்திருக்கேன். நம்ம எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தான் கொண்டுட்டு வருவேன் நான். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய பயனுள்ள தகவல் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது. சண்டை, அண்ணன் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து பயங்கர சண்டை போட்டுக்கிறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஷயத்துக்கு வரலாம். நிறைய இடங்கள்ல ஒன்றும் இல்லை, நம்ம ஏதாவது பார்க்குக்கெல்லாம் போனோம் அப்படின்னா புல் மேலே யாரோ எச்சில் துப்பி வச்ச மாதிரி கிடக்கும், பார்த்துருக்கீங்களா? நம்ம தோட்டத்துலேயும் அதே மாதிரி சில நேரங்களில் நம்ம பார்ப்போம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அதை நம்ம கடந்து போயிடுவோம். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தா ஓகே, தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எச்சில் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி இருக்குதுங்க. மெயினாக நம்ம தோட்டம் வச்சுருக்கவங்க அதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அடிக்கடி வந்து மெயினாக ரோஜா செடிகளில், புல் போன்று வளரக்கூடிய செடிகளில், தாவரங்களில் அந்த எச்சில் பூச்சி இருக்குங்க. நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த மாதிரி புல் மேலே எச்சில் மாதிரி இருக்குங்க. அதை வந்து ஸ்பிடில் பக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதோட ஆங்கில பெயர். சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது பூச்சி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவுக்கு வந்தேங்க. இந்த பூச்சியினுடைய உருவத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பூச்சி வந்து எதுக்காக அந்த எச்சில் மாதிரி துப்பி வைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தாங்க அந்த மாதிரி பண்ணுது. நம்ம வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்ன உடனே நிறைய பூச்சிகள் பற்றி நமக்கு தெரியும். அந்த பூச்சிகளுக்கெல்லாம் என்னென்ன நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? எல்லாமே நம்ம பண்ணுவோம். எந்த பூச்சிக்கொல்லியும் இந்த எச்சில் பூச்சியை எதுவும் பண்ண முடியாதுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ அல்லது பூச்சி விரட்டியோ இதை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப சேஃபாக உள்ளே உட்காந்துக்கிட்டு சுற்றிலும் அந்த நுரை போன்ற ஒரு பகுதி, அந்த எச்சில் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதியை சுற்றிலும் வச்சுட்டு உள்ளே அவங்க வாழ்வாங்க. இதுதான் அவங்களோட வீடுங்க. ஸோ நீங்கள் என்ன பூச்சி விரட்டியை பயன்படுத்தினாலும் அதில் போய் அது தாக்காது, அந்த பூச்சியை எதுவுமே பண்ணாதுங்க.
அது மாதிரி அது வாழக்கூடிய ஒரு உயிரினம். அப்போ நம்ம அதை எப்படி அப்புறப்படுத்தணும்னா கைகளால் எடுத்து தான் நம்ம போட்டாகணுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, அந்த எச்சில் பூச்சினால் நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அது எப்போ வரும், என்னென்ன மாதிரியெல்லாம் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை பற்றின விஷயங்களை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மெயினாக ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பூச்சி வந்து ஏப்ரல் மே மாதங்களில் தான் அதிகமாக வர ஆரம்பிக்கும். கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவ்வளவு அதிகமான முட்டைகளை இட்டுட்டு போயிடுங்க. இலைக்கு அடியில் தாவரத்தினுடைய நெருக்கமான அடிப்பகுதிகளில் மட்டும்தான் அது வந்து முட்டையிடும். யார் கண்ணுக்கும் கட் தன் தட்டே படாது. அந்த மாதிரி தான் அவ்வளோ சேஃபாக தான் அந்த முட்டை போடும். ஏப்ரல் மே மாதங்களில் தான் அது வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம வந்தால் ரொம்ப கூர்ந்து நோக்கணும். இலைகளை தூக்கி தூக்கி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த பூச்சி வந்து அங்கங்கே நடமாடிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது, மிகச்சிறிய அளவில் தான் இருக்கும். அது வந்து நீங்கள் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத மாதிரியான தோற்றத்தில் தான் இருக்கும். அதனுடைய முதிர்ந்த பகுதி மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த முதிர்ந்த ஒரு பூச்சியை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம், எந்த மாதத்தில் அது வெளி வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும்னா அக்டோபர் மாதங்களில் தான் அது வெளியே வர ஆரம்பிக்குங்க, சரிங்களா? ஸோ அக்டோபர் மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பாக புள்ளி புள்ளியாக, நான் கூட ஒரு தடவை காமிச்சேன், இப்போ கூட ஒன்று அடித்து வெளியில் போட்டேன். ஆனால் வீடியோ எடுக்க அப்போ ஐடியா இல்லை. காலையில் வந்தோன்னே பார்த்தோன்னே டபார்னு எடுத்து வெளியில் போட்டாச்சு அடிச்சு. அதுதான் எச்சில் பூச்சி நான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறது. இதுதான் அதனுடைய முதிர்ந்த பகுதி. இது என்ன பண்ணும் அப்படின்னாக்க, அது வந்து தண்டு பகுதியில் உட்காந்துட்டு அந்த இலையிலையும் தண்டிலையும் இருக்கக்கூடிய அந்த சாறுகளை எல்லாம் உறிஞ்சி எடுக்குங்க. உறிஞ்சி எடுத்துட்டு இலைகள் வந்து சேப்லஸ்ஸாக மாறுச்சு அப்படின்னா இந்த பூச்சி எச்சில் பூச்சி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப கவனமாக நோட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். மற்ற பூச்சிகள் மாதிரி டபார்னு கண்ணில் தெரிய மாட்டாங்க. அதுக்கப்புறம் தண்டை வந்து தொலை போட்டு அது உள்ளே போகக்கூடிய தன்மையும் இந்த பூச்சிக்கு உண்டு. நம்மலாம் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி, தண்டு துளைப்பான் இப்படியெல்லாம் நம்ம இது பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் இந்த பூச்சி தண்டுகளை அப்படி ஓட்டை போட்டு அதோட சாறை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே இருக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இந்த சாறு உறிஞ்சுற வேலையை அது செய்யும். அது வந்து தொடர்ந்து வந்து உட்காந்துச்சு, தொடர்ந்து நம்ம தோட்டத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கோம் நமக்கு அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை வந்து இந்த பூச்சியில் கிடையாது. மற்ற பூச்சிகள்லாம் வந்ததுன்னா தோட்டத்தையே காலி பண்ணிடும், எப்போதுமே அது வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பூச்சி கிடையாதாமா. இந்த பூச்சி வந்து மிக குறுகிய காலம்தான் வாழக்கூடியது.
முட்டையை வந்து போட்டு வச்சாலும் அதனுடைய குட்டியான அந்த சின்ன சின்ன பருவங்கள்லாம் வந்து அந்த சாறு உறிஞ்சுற வேலையெல்லாம் அது செய்யாது. அது முதிர்ந்த பிறகு தான் அது வந்து அந்த சாறு உறிஞ்சுற வேலையெல்லாம் செய்யுது. ஸோ அது வரைக்கும் அது தன்னுடைய இனப்பெருக்கத்தை அங்கே பண்ணுறதுக்கான வேலைகளை வீடு கட்டி அது சேஃபாக எல்லாமே பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அது பண்ணுது. ஸோ அதுக்கப்புறமும் அது மிக குறுகிய காலம் மட்டும்தான் வாழுமாமா. ஸோ ரொம்ப பெரிய அளவில் நம்முடைய தோட்டத்தை அது பாதிச்சிடாது. கொஞ்சமாக நீங்கள் பார்த்த உடனேயே அதை கைகளால் எடுத்து வெளியே போட்டுருங்க. எந்த இடம் அது அது வாழ்கிறதுக்கு பிடித்தமான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இலைகளுடைய மக்கிய குப்பை, மக்காத குப்பை, மக்கியன்னு சொல்லக்கூடாது, மக்கிறதுக்காக போட்டிருப்போம் பார்த்தீங்களா நிறைய இலை தழைகள். அப்புறம் அருகில நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய குப்பைகள் எல்லாம் இலைகளோட கடந்துச்சு அப்படின்னா அதுதான் அதற்கான உணவாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து இப்போ மாடி தோட்டத்திலே நீங்கள் வந்து மக்காமல் இலைகளை பிடுங்கி பிடுங்கி தொட்டிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலைகள் அந்த குப்பைகள் வந்து மக்காமல் பாதி மக்கி மக்காமல் ஒரு மாதிரி ஈரத்தன்மையோடு இருக்கும் இல்லையா, அதுதான் அதுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு. ஸோ அதில் தான் அதிகமாக போய் கொத்து கொத்தா கொத்து கொத்தா முட்டை போட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அது ரொம்ப அதிகமாக நம்ம தோட்டத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் எங்கே நம்ம அந்த பூச்சி எச்சில் பூச்சி ஸ்பிடில் பேக் நம்ம வீட்டுக்கு நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய குப்பையையோ இலை குப்பைகள், அதே மாதிரி தோட்டத்துக்குள்ளேயும் அங்கங்கே நான் நிறைய இடங்கள்ல அந்த மாடி தோட்டத்தில் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அப்படியே அங்கங்கே குப்பையாக இருக்கும். மாதம் ஒரு முறை அல்லது அந்த அவங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப தான் அந்த குப்பைகளை நீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, அதுவே நமக்கு வந்து நிறைய பூச்சிகளை உருவாக்குறதுக்கு காரணமாயிடும். அதுக்கப்புறம் அச்சச்சோ நம்ம மாடி தோட்டம் வச்சதே பயங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் அதை விட்டுட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைகளை கூட நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களாக நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்பப்போ மாடித்தோட்டம் வச்சுருக்கிற பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி இது ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா இது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மாடித்தோட்டம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி அழகாக நீங்கள் அறுவடையை எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.